Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்த்த லாங் வீடியோ கொடுத்துருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து ஒரு சகோதரி வந்து அக்கா லாங் வீடியோ கொடுங்க, ரொம்ப மிஸ் பண்ணுறோம் உங்கள் வீடியோவை அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. உங்களுக்காகவே இந்த பதிவு. பிரம்ம முகூர்த்தத்திலேருந்து காலையில் ஒரு 7-8 மணி வரைக்கும் நான் செய்த வேலைகள், பூஜைகள், இதை பற்றி ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல தொடர்ந்து வீடியோஸ் கொடுத்துட்டே இருந்தேன். இப்போ இந்த ஒரு 2 வாரமாக பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த வீடியோ எடுக்கலாங்கிற மைண்டே வரமாட்டேங்குது. அது என்னன்னே தெரியல. எனக்கு ஒரு மாதிரி கண் திருஷ்டி மாதிரி பட்டுருச்சா என்னன்னு எனக்கு தெரியல. வீடியோ வந்து எடுக்கலாம், அதாவது காலைல எந்திரிச்சிட்டு அப்படின்னாவே அந்த பிரம்ம முகூர்த்தத்துலேயே எப்போதுமே 4:15 4 மணிங்கிறப்பவே எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சிட்டு நான் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா எந்திரிச்ச உடனே கரெக்டாக வீடியோ வந்து கேமரா செக் பண்ணிவிட்டு நான் பாட்டுக்கு என்னோடய வேலைகளை செய்வேன். ஆனால் இப்போல்லாம் வீடியோ என்ன எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரியே இருக்குது. பேசாமல் அமைதியாக உட்காந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே ஒரு மைண்ட் செட்டு வந்துகிட்டே இருக்குது. அதனால தான் உங்களுக்கு கரெக்டாக என்னால் வந்து வீடியோ கொடுக்க முடியல. ஒரு மாதிரி கண் திருஷ்டி பட்டது மாதிரியே இருக்குது. எனக்கே வந்து தெரியுது, ஐயோ எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க, நம்ம வீடியோ கொடுக்க முடியலையே அப்படின்னு. வீடியோ எடுப்போம், சரி அப்புறம் எடுத்துக்கலாம், அப்புறம் எடுத்துக்கலாம், அப்புறம் எடுத்துக்கலான்னு என்னோடய வேலைகளை தான் செஞ்சிட்ருக்கேனே தவிர கேமரா, அதாவது மொபைலை வச்சு என்னால் வீடியோ எடுக்கக்கூடிய மைண்ட் செட்டு வரவே இல்லை. ஒரு மாதிரி உண்மையாலுமே இந்த கண் திருஷ்டி இருக்கிறது உண்மையாலுமே இருக்குதுப்பா, அப்படி தான் இருக்குது எனக்கு மைண்டுக்கு. நானும் வீட்டில் என்னோடய ஹஸ்பண்ட்டு சொல்லிகிட்டே இருந்தேன், ஏங்க எனக்கு வந்து வீடியோ எடுக்கலாங்கிற ஒரு தாட்டே வரமாட்டேங்குது, ரொம்ப ஒரு மாதிரி ஏதோ ஒன்று கஷ்டமாக இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்ட்டு. எனக்கு கமெண்ட்ஸ்லையும் என்னோடய சகோதரிகள்லாம் வெயிட் பண்ணுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு சேனல்லையும் நான் வந்து தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா லைவ் வந்துட்டு இருந்தேன். இப்போ அதுலேயும் லைவ் வர்றதில்ல, அதுலேயும் வீடியோ கொடுக்கறதில்ல, இதுலேயும் வீடியோ கொடுக்கறதில்ல. ஏதோ ஒரு மைண்ட் செட்டே மாறுற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குதுங்க, என்னென்னு தெரியல அப்படின்னு. அப்புறம் அவர் சொன்னார், நீ ரெஸ்ட் எடுக்கிறா இருந்தால் ரெஸ்ட் எடுத்துக்கோமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ மன உளைச்சல் ஃபஸ்ட்டு ஆகாத அப்படின்னாரு. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு என்னோடய வேலைகளை நான் எப்போது செய்கிற வேலைகளை செஞ்சுட்டே இருந்தாலும் அதை கரெக்டாக என்னால் கவர் பண்ணி உங்களுக்கு கொடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்துகிட்டே தான் இருக்குது. உங்களுடைய கமெண்ட்ஸை பார்க்கல இன்னுமே ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், ஐயோ எதிர்பார்த்துட்ருப்பாங்க போலையே அப்படின்ட்டு. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி கமெண்ட்டே பண்ணிட்டாங்க, அக்கா நீங்கள் லாங் வீடியோ கொடுத்து ரொம்ப நாளாச்சுக்கா, உங்களுடைய லாங் வீடியோவுக்கு நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணுறக்கா அப்படின்னு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா நேற்று தான் செவ்வாய்க்கிழமை வந்து ஃபுல்லாக சுற்றி போட்டுக்கிட்டேன். எனக்கு நானே வந்து இந்த கற்பூரம் வச்சு லெமன் வச்சு சுற்றி போட்டுக்கிட்டேன். அப்போ கொஞ்சம் வந்து அதை சுற்றி போட்டதுக்கப்புறம் நம்மளுடைய மைண்ட் செட்டு நம்மளுக்கு உள்ள திருஷ்டி போயிடுச்சு அப்படின்னு நம்மளுடைய மைண்டு சொல்லுதா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பாகிடுச்சு. ஓகே, நம்ம காலையில் நேரத்தில் எந்திரிக்கிறோம், பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறோம், வீடியோ கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப ஒரு சுறுசுறுப்பானது மாதிரி ஆயிடுச்சு. அதனாலே காலைல எந்திரிச்சு எப்போதும் போல் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு அப்படியே வந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மொர விளக்கு இதை பற்றி தொடர்ந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் ஃபஸ்ட்டே வந்து அன்பாக்சிங் வீடியோ கொடுத்துட்டு அதில் கோட் நம்பர் கொடுத்துருந்தேன். ஆனால் அந்த கோட் நம்பர் வந்து ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சரி ஓகே, நான் தான் ஏதாவது நம்பர் தப்பாக கொடுத்துட்டனோ அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் நேற்று வந்து இந்த கமெண்ட்ஸுகளை பார்த்துட்டே இருந்துட்டு என்ன அதையே தொடர்ந்து கேட்குறாங்களே அப்படின்னு தான் சரி ஒரு வேளை ஷார்ட்ஸாக போட்டு விடுவோம். ஷார்ட்ஸாக போட்டோம்னா நிறைய பேருக்கு ரீச் ஆகும். இன்னொன்று வந்து ரொம்ப ஷார்ட்ஸாக பார்க்குறப்போ அவங்களுக்கும் டக்குன்னு வந்து அதை ஆர்டர் பண்ணக்கூடிய ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் இல்லையா அப்படிங்கிறக்காகவே ஷார்ட்ஸாக போட்டு விட்டேன். அதுலேயுமே ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி தான் போட்டேன். அதே மாதிரி கோடையும் பின் பண்ணி வச்சேன். ஆனால் அந்த கோடு ஓப்பன் ஆகலைன்னு சொல்கிறீங்க. அது வந்து இப்போ யூடியூப்பில் முதல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் கொடுத்தாவே ஓப்பன் ஆகும். முதல்ல எல்லா பொருளுமே வாங்குறவங்க வந்து லிங்க் கொடுப்பாங்க. டக்குன்னு நம்ம அந்த லிங்கை டச் பண்ணோம் அப்படின்னா ஓப்பன் ஆகி நேராக வந்து அந்த ஆப்புக்குள்ளே போயிடும். நம்ம போய் வேணும் அப்படின்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. அது வந்து யூடியூப் வந்து அந்த ரூல்ஸ் கொண்டு வந்துருச்சு. இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 கமெண்ட்ஸு நேற்று அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லா கமெண்ட்ஸுமே அக்கா கோடு ஓப்பன் ஆகலை ஓப்பன் ஆகலைன்னே சொல்லி எல்லா கமெண்ட்ஸும் வந்தது. எனக்கு என்ன பதில் சொல்கிறதே தெரில. நான் முக்கால்வாசி பேருக்கு சாரி சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா இது வந்து யூடியூப் ரூல்ஸ் அப்படியெல்லாம் எனக்கு ஒருத்தருக்கும் ரெண்டு பேருக்கும் வந்து நான் கமெண்ட் கொடுத்துருந்தேன். எல்லாருக்கும் நான் வந்து இதை வந்து டைப் பண்ணி கொடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி, அந்த லாங் வீடியோவில் நம்ம வந்து கரெக்டாக நீட்டாக சொல்லிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால் வந்து அந்த ரூல்ஸ் வந்ததுனால தான் அது ஓப்பன் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது போக ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்களே எங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துருங்க, நீங்களே ஆர்டர் போட்டு அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. அவ்வளோ பிடிச்சிருக்குது போல் அந்த விளக்கு உங்களுக்கு. உண்மையாலுமே அது ரொம்ப சூப்பராக தான்ப்பா இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு நம்ம 5 தீபம் ஏற்றுறோம் இல்லையா, ஒரு தட்டத்தில் ஏற்றுவோம். இது பிரச்சனையே இல்லை, அப்படியே முறத்தை எடுத்துக்கொண்டு வச்சு தீபம் ஏற்றலாம். இன்னொன்று இதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னாவே வந்து மண்ணால் செஞ்சது, அதுதான் இதில் ரொம்பவே ஸ்பெஷல். நம்ம மண் விளக்கில் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தீபம்னு சொல்லுவாங்க, மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றுறது. ஆனால் அந்த மண் அகல் விளக்குலேயே நம்மளுக்கு பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஏற்றுற மாதிரி 5 பூதங்களுக்கும் ஏற்றுற மாதிரி பஞ்சமுக விளக்கு நம்மளுக்கு கிடைச்சிது அப்படின்னாவே அது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் தானே. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சி தான் நானுமே, எனக்கு அது ரொம்ப பிடிச்சதுனால தான் நான் வந்து அதை வீடியோவாகவே ஃபஸ்ட்டு நான் கொடுத்தேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிட்டோம். ஏன்னா கண்டிப்பாக நான் விலாகில் கொடுத்துட்டேன் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக செக் பண்ண மாட்டீங்க. லாங் விலாக்லாம் காட்டிட்டேன் அப்படின்னா வீடியோ கொடுத்துருக்கேன்னு சொன்னேன் அப்படின்னா கூட நீங்கள் உள்ளே போய் பார்த்து எந்த வீடியோக்குள்ளே இருக்குன்னு பார்க்குறதுக்கு சிரமப்படுவீங்க அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் அது வியூஸ் போனாலும் சரி போகலைனாலும் சரி நம்ம வந்து அன்பாக்சிங் வீடியோவாக நம்ம கொடுத்துடலாம் அப்படிங்கிறக்காக தான் அந்த விளக்கு வந்தவுடனே நான் வந்து அன்பாக்சிங் வீடியோ கொடுத்துருந்தேன். அதில் கோடும் கொடுத்துருந்தேன். ஆனால் அது ஓப்பன் ஆகலைன்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த வீடியோ நான் எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி சரி அதை எப்படி நம்ம வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்கிறது, அதை எந்த மாதிரி வாங்க வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு யோசனை பண்ணேன். இது ப்ரொமோஷன்லாம் ஒன்றும் கிடையாது. நான் யதார்த்தமாக வாங்குகிற பொருளை தான் உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக கொடுக்குறேன். எந்த ஒரு ப்ரொமோஷனுமே நம்ம சேனலில் நான் பண்ணுறதில்ல. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து டைப் பண்ணி பார்த்தேன். அதாவது முறம் விளக்கு அப்படின்னு நம்ம போட்டோம் அப்படின்னா அது ஓப்பன் ஆகுறதில்ல. முறம் விஐ அப்படின்னு போடுங்களே, அது வந்து ஓப்பன் ஆகுது, அந்த விளக்கு வருது. அந்த மாதிரி எதுவும் போட்டு பாருங்க. ஏன்னா ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அக்கா அந்த விளக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு திருப்பி அதில் போய் ஆப்பில் போய் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது ஓப்பன் ஆகுதுக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எப்படின்னு எனக்கும் தெரியல. ஏன்னா நான் அந்த மாதிரி நான் செஞ்சதில்லை இது வரைக்கும், அது எனக்கு தெரியல. அதனால் அதை பற்றி எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒருவேளை அந்த மாதிரி தெரிஞ்சவங்களுக்கு ஒருவேளை அந்த விளக்கை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போய் அது மாதிரி செஞ்சு பாருங்கள், ஓப்பன் ஆகுதா இல்லையான்னு. இல்லை அப்படின்னா இப்போ நான் சொன்ன மாதிரி முறம் விளக்குன்னு போட்டிங்க அப்படின்னா ஓப்பன் ஆகுறது இல்லை. முறம் விஐ அப்படின்னு போட்டிங்க அப்படின்னாவே அது ஓப்பன் ஆகி அந்த விளக்கு வந்து காட்டுது. நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஏன்னா நான் இதை எப்படி உங்களை வந்து கஷ்டப்படுத்துகிறோமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. காரணம் என்னென்னா, ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம், அதை அவங்க வாங்கலான்னு நினைக்கும் போது அதை வாங்க முடியாத போனால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதுக்காக சரி என்ன பண்ணலாம், அவங்கள வாங்குற அளவுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டைப் பண்ணி பார்த்தேன். அந்த மாதிரி வந்துச்சு. ஃபஸ்ட்டு முறம் விளக்குன்னு போட்டேன், வரலை. மறுபடியும் அப்படியே ஒவ்வொரு எழுத்தாக அழிச்சிட்டே வந்தேன். அப்போ முறம் விஐ அப்படின்னு வரும்போது அது வந்து ஓப்பன் ஆகி வருது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி எதுவும் செஞ்சு பாருங்கள். ஒருவேளை அந்த மாதிரி கிளிக் ஆச்சு அப்படின்னா கூட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா அது வந்து நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்கையிலே வந்து இந்த கமெண்ட்ஸ் படிக்கிற பழக்கமும் எல்லாருக்குமே இருக்குது, எனக்குமே இருக்குது. ஒரு வீடியோ பார்க்குறேன் அப்படின்னா ஃபுல்லாக வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கும், ஃபுல்லாக கமெண்ட்ஸை தான் நாம் படிப்போம். எல்லோரும் என்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் எல்லாருமே பார்ப்போம். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்ஸ் படிக்கிறப்போ எல்லாருக்கும் அது உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் ஒரு வேளை ஓப்பன் ஆச்சு அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சாரி, நான் வந்து தப்பான கோடெல்லாம் கொடுக்கல, கரெக்டான நம்பர் தான். நீங்கள் சொன்னதுக்கப்புறம் கூட நான் போய் மறுபடியும் செக் பண்ணி பார்த்தேன், கரெக்டான நம்பர் தான் இருந்தது. ஆனால் ஓப்பன் ஆகலை அப்படின்னா அது வந்து யூடியூப்புடைய ரூல்ஸாக இருக்கலாம். இப்போல்லாம் வந்து நிறைய ரூல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. இன்னொரு ஆப்புக்குள்ளேருந்து இன்னொரு ஆப்புக்குள்ளே போகக்கூடாது, இதை இந்த ஆப்பில் இருந்துட்டு இதில் நீங்கள் லிங்க் கொடுத்துட்டு அந்த ஆப்புக்குள்ளே எல்லாம் டச் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ரூல்ஸ் கொண்டு வந்துட்டோன்னு இந்த யூடியூப் டிப்ஸு சொல்கிறவங்க சொல்கிறாங்க. ஒருவேளை அதுவும் உண்மையாக தான் இருக்குது. அதனால தான் அந்த கோடு லிங்க் எல்லாமே ஓப்பன் ஆகுறதில்ல. அதனால் எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து சொல்லித்தர்றேன்.
கிளிக் பண்ணி பாருங்கள். எனக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு கமெண்ட்ஸுமே வந்து. நேற்று அந்த ஷார்ட்ஸில் வந்து போட்ட கமெண்ட்ஸ் எல்லாமே அக்கா கோடு ஓப்பன் ஆகலை ஓப்பன் ஆகலைன்னு தான் சொல்லியிருந்தீங்க. எனக்கும் ரொம்ப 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 கஷ்டமாக இருந்துச்சுப்பா. ஏன்னா இது வந்து பூஜைக்கு ஏற்ற ஒரு பொருள். இந்த பொருளை வந்து நம்ம காட்டுறோம், இதை வாங்க முடியலன்னு அவங்க நினைக்கிறப்ப எவ்வளோ ஒரு வருத்தமாக இருக்கும். இன்னொன்று இது எப்படா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமாகவும் இருக்கும். நம்ம எப்படி இதை வாங்குறது அப்படிங்கிற ஒரு கனவோடவும் இருப்போம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான், சின்ன சின்ன ஆசைகள்னால ஒரு பொருள் தான். அதுவும் நல்ல மங்களகரமான பொருள், பூஜைக்கு உகந்த பொருள் அப்படிங்கிறப்போ அது வாங்க வைக்க முடியலையே அப்படிங்கிற கஷ்டமும் எனக்கு இருந்துச்சு. நான் சொல்கிற மாதிரி ஓப்பன் பண்ணி பாருங்கப்பா, கிடச்சிதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஓகேவா? இப்போது காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா வாசல்லாம் கூட்டி விட்டுட்டு அப்படியே செடிகளுக்கெல்லாம் லைட்டாக அப்படியே தண்ணி தெளித்து மாப் போட்டு விட்டுட்டு ஃபேனை போட்டு விட்டுட்டேன். நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சிம்பிளாக ஒரு கோலம், புள்ளி கோலம் மாதிரி போட்டு அதில் அப்படியே காவி கொடுத்தேன். அது காவி கொடுத்தது அது மேட் வந்து நல்லா ப்ரௌன் மேட் இருந்ததுனால அது வந்து தெரியல. அப்போவே என்னோடய ஹஸ்பண்டும் எந்திரிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப நேரத்தில் வெளியில் போகிறேன் அப்படிங்கிறக்காக இப்போல்லாம் வந்து எந்திரிச்சு வந்து ஹாலில் வந்து படுத்துக்க சொல்லிக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இப்போ வந்து பசங்க, நிறைய பசங்க வந்து குடியிருக்கிறாங்க. அதனால் ஒரு பயம் எனக்கு இப்போது வந்துருச்சு. நேரத்தில் எந்திரிச்சு வர்றதுக்கே ஒரு பயமாக இருக்குது. அவங்க நல்லவங்க தான், அவங்கெல்லாம் தப்புலாம் நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் எங்கேயோ இருந்து வந்து தங்கியிருக்கிறப்போ அது வந்து ஒரு பேச்சுலர்ஸ் ரூம் மாதிரி கொடுத்துட்டாங்க, வாடகை கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6-7 பசங்களுக்கு பக்கம் இருக்கிறாங்களா. நேரத்தில் எந்திரிச்சு வந்து நான் வந்து இந்த மாதிரி வேலைகள் செய்கிறது எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்ததுனால ஹஸ்பண்டையும் எழுப்பிட்டு வந்துடுறது. எழுப்பிட்டு வந்துட்டு அவர் அப்படியே ஹாலில் சோபாவில் வந்து படுக்க சொல்லிவிட்டு நான் பாட்டுக்கு என்னோடய வேலைகளை செஞ்சிட்ருப்பேன். எனக்கு ஒரு மன ஆத்ம திருப்தி கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு நாள் செய்யலைனாலும் எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிச்சது மாதிரி இருக்கும். அப்படியே ஐயோ எனக்கு தீபம் வைக்கலை, கோலம் போடலை, வெளியில் வாசலில் கோலம் போட்டுருவோம். ஆனால் இந்த இடத்துல எனக்கு கோலம் போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சால் தான் எனக்கு முழு திருப்தி. அந்த நாள்லேயே நான் வாழ்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இல்லை அப்படின்னா எனக்கு ஒரு நாள் வேஸ்ட்டாக போயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிக்குவேன். அதனால பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கெல்லாம் வந்து கூடவே அவர் இருந்தார். அப்பா அவர் எந்திரிச்சு வந்து சொன்னா, அப்படி எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா இதுக்கு தான் சொல்ல வரேன், காவி பொடி கலரே தெரியலம்மா, கொஞ்சம் கலர் கோலம் வேணால் கொடு அப்படின்னாரு. சரி நான் காவியே கொடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு கொடுத்து பார்த்தேன். அது அவ்வளோவா அந்த டார்க் ப்ரௌன் கலர்னால அது அவ்வளோவா எடுப்பாக தெரியல. சரி அடுத்த நாள்லேருந்து நம்ம வேறு கலர் மாற்றிக்கலாம், ஏன்னா கலர் கோலப்பொடி நிறைய வச்சுருக்கேன், அதனால் வேறு கலர்ஸ் மாற்றிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு சரி இருக்கிறதே இன்றைக்கி போட்டு விடுவேன்னு போட்டு விட்டுட்டேன். அப்படியே ஃபுல்லாக விநாயகர்கிட்டையும் தீபமெல்லாம் ஏற்றியாச்சு. இந்த விநாயகர்கிட்ட நான் ஏற்கனவே 2-3 விலாகில் நான் சொல்லிட்டேன். இங்கே ஒரு சின்னதாக ஒரு ஒரு டெக்கரேஷன் மாதிரி செஞ்சு வைக்கணும், சின்னதாக ஒரு மாற்றம் செஞ்சு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். எல்லாமே வந்து கிட்டத்தட்ட 2-3 வாரம் ஆச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் தான் சொன்னேன் இல்லையா, எனக்கு அந்த வீடியோ எடுக்கிற மைண்ட் செட்டே இந்த ஒரு மாதிரி மாறிடுச்சு. எனக்கு ஒரு மாதிரி கண் திருஷ்டி பட்டது மாதிரியே தான் இருக்குது. அது எனக்கு வந்து என்னென்னா வீடியோ கொடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்குது, வீடியோ எடுக்க முடியலையேங்கிற இருக்கிற ஒரு ஃபீல், அதாவது வீடியோ எடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்குது. சரி ஓகே, இன்னையிலேருந்து நாம் அப்படியே வந்து மாறிக்கலாம். நம்மளுக்கு கண் திருஷ்டி நேற்றோட போயிடுச்சு, சுற்றி போட்டாச்சு, அதனால் அது போயிருக்கும். அதனால் நான் இனிமேல் வந்து செய்கிறேன். இனி இந்த vlog கொடுத்ததுக்கப்புறம் ஒரு வேளை இன்றைக்கி ஈவினிங் வந்து அந்த vlog கொடுக்குறா இருந்தாலும் கொடுக்குறேன், இல்லை நாளைக்கு கூட கொடுக்குறேன். பாருங்கள், மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். இந்த இடத்துல வந்து இன்னுமே கொஞ்சம் அழகாக மங்களகரமாக இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக வந்து செஞ்சு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். இதை தான் ஏற்கனவே கொடுத்த vlogலையும் நான் வந்து சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக அந்த வேலையை நான் வந்து செய்ய ஆரம்பிப்பேன். இப்போ வந்து தீபம் ஏற்றியாச்சு. விநாயகருக்கு ஒரு மாம்பழம் மட்டும் பிரசாதமாக வச்சுட்டு பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அப்படியே தீபம் 2 தீபமும் ஏற்றிட்டு அப்படியே சாம்பிராணி எல்லாம் வந்து நிலைவாசலுக்கெல்லாம் காட்டி விட்டாச்சு. அதே போல் துளசி மாடத்துக்கிட்டையும் தீபம் ஏற்றிட்டு துளசி மாடத்துக்கும் அப்படியே வந்து சாம்பிராணி காட்டி விட்டாச்சு. இந்த விநாயகர்கிட்ட இருக்கக்கூடிய இந்த 2 பக்கம் இருக்கக்கூடிய மரம் வந்து என்ன மரம் அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க. இது என்ன மரம் அப்படின்னு எனக்கு தெரியல சிஸ்டர். நான் நர்சரி போனேன், இது ரொம்ப அழகாக இருந்தது. ஏற்கனவே நான் வந்து இந்த வீட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இருக்கும்போது இதெல்லாம் ஹால்லெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். இன்னுமே ஹால்லெல்லாம் நான் வாங்கி உள்ளே வைக்கணும். இப்போதைக்கு மட்டும் வெளியில் வச்சுருக்கேன். இன்னும் இந்த சைடெல்லாம் குட்டி குட்டி மரமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாங்கி வாங்கி வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக. நம்மளுக்கு அந்தளவுக்கு பட்ஜெட்டும் வேணும் இல்லையா. இது ஒரு மரமே பார்த்தீங்க அப்படின்னா 450 ரூபாய் இந்த ஒரு செடி மட்டுமே. அப்போ 2 செடியை பார்த்தீங்கன்னா 900 ரூபாய்க்கு வாங்கியாந்து வச்சேன் ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அப்படிங்கிறப்போ அந்த பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்போ நம்மளால் வாங்க முடியுதோ அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக அப்படியே விட்டுருக்கேன். அது என்ன மரம்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சுது அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. இது எல்லா நர்சரியிலையுமே இருக்கும். நான் இன்டோர் பிளான்ட்ஸ் தான், நம்ம இன்டோர்லேயே வச்சுக்கலாம், அவுட்டோர்லேயும் வச்சுக்கலாம். அதனால் இது வந்து நல்லா இருக்குது. இன்னொன்று ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக ஒரு செடி வாங்கி வந்து வச்சுருந்தேன். அது ஒரு 200 150 சொன்னாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி காஞ்சது மாதிரி வருது. ஒரு வேளை உரம் இல்லாதனால அப்படி வருதா இல்லை என்ன அப்படிங்கிற ரீசன் எனக்கு தெரியல. உரமுமே வாங்கியாந்து வச்சு இன்னும் எந்த செடிகளுக்குமே உரமும் கொடுக்காம இருக்கிறேன். எல்லா செடிகளுக்கும் உரமும் கொடுக்கணும். காரணம் என்னென்னா வெயிலே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இதில் உரம் கொடுத்தா எதுவும் இன்னும் கருகி போயிடுமோ, ஏன்னா வெயில் தாக்கு பிடிக்கிறதே இல்லை, அவ்வளோ வெயில், வெளியில் நம்மளாலே வர முடியல. அந்த செடிகள்லாம் என்ன பண்ணும்? அதனால் காலையிலேயும் சாயந்தரமும் எல்லா செடிகளுக்கும் லைட்டாக தண்ணி விட்டுருங்க. காலையில் அப்படியே வந்து ஃபுல்லாக செடி வேர்களுக்கு விடலைனாலும் லைட்டாக அப்படியே மழை சாரல் மாதிரி அப்படியே லைட்டாக அப்படியே செடிகளை எல்லாம் அப்படியே கழுவி விட்ட மாதிரி அப்படியே விட்டுருங்க. அதே போல் ஈவினிங் அந்த வெயில் நல்லா போய் பொழுது நம்ம பொழுது போனதுக்கப்புறம் அந்த சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் அப்படியே செடிகளுக்கு எல்லாம் அப்படியே குளிச்சு விட்டது மாதிரி தண்ணி விடுங்க. செடி வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து ஹெல்த்தியாக வந்து கொண்டு வந்துட முடியும். ஏன்னா காலையிலே பயங்கர வெயிலாக இருக்குதா, நம்ம அந்த தண்ணி விடுறதுல கொஞ்சம் ஓரளவுக்கு உயிர் பிடிச்சி வாழும். இப்போ இங்கெல்லாம் இந்த க்ரீனஸாக அந்த செடிகள்லாம் வருது அப்படின்னா நான் இந்த மாதிரி பராமரிக்கிறதுனால தான் அந்த மாதிரி இருக்குது. இல்லை அப்படின்னா அது ஒரு மாதிரி வேஸ்ட்டாக தான் போயிடும். இன்னொன்று அந்த ரோஸ், குட்டி குட்டி ரோஸாக இருக்குல்ல, பட்ஸ் ரோஸ்ன்னு சொல்லுவோம்ல, அது நல்லா கொத்து கொத்தாக பூத்துச்சு. இப்போ என்னென்னு தெரில, வெயிலின் தாக்கம் அதிகம் இருக்கனாலேயோ என்னமோ தெரில, செடியே ஒரு மாதிரி கருக ஆரம்பிக்குது. ஆனால் பூ வந்து குட்டி குட்டி பூவாக வருது. நல்லா கொத்து கொத்தாக இருந்தது வாங்கிட்டு வந்து வச்சப்போ. அது கலருமே நல்ல ஒரு மைல்டாக ஒரு பிங்க் கலர் இருந்தது, லைட் பிங்க்னு சொல்லுவோம்ல அது மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் தான் அந்த பூ வந்து பூக்குது. சரி இருக்கட்டும் அப்படிங்கிறக்காகவே துளசி மாடத்துக்கிட்ட வச்சுருக்கேன். இன்னும் ஒரு வேளை ரொம்ப கருகுச்சு அப்படின்னா உள்ளே கொண்டாந்து வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு அந்த செடி வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து வெளியில் எல்லாமே வந்து எல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா சின்னதாக வெளியில் வந்து ஒரு கோலம் போட்டு அப்படியே சிம்பிளாக ஒரு காவி மட்டும் கொடுத்துருந்தேன். வெளியில் உள்ள வாசலில் தான் எப்போதுமே நான் கோலம் போட்டுருவேன். அங்கே எனக்கு கோலம் போட டைம் இல்லை, இல்லை ஒரு மாதிரி அதாவது சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா கூட எப்போதும் வெளியில் வாசல் தெளித்து காலையில் எந்திரிச்சோடனே முதல் வேலை வாசல் தெளித்து கோலம் போடுறது தான். அதுக்கப்புறம் தான் மற்ற வேலைகள்லாம் செய்வோம் இல்லையா. அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே விநாயகருக்கு அப்படியே பூவெல்லாம் வச்சுட்டு தீபம் ஏற்றி விட்டுறலாம். எனக்கு எங்கே தீபம் ஏற்றி பூஜை அறைக்குள்ள தீபம் ஏற்றலைனாலும் எனக்கு இந்த விநாயகர்கிட்ட தீபம் ஏற்றிடணும். விநாயகர்கிட்ட தீபம் ஏற்றிட்டேன் அப்படின்னா எனக்கு முழு திருப்தியாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் முருகர்கிட்ட ஒரு குத்து விளக்கு ஏற்றிடுவேன். அது எப்போதும் அணையா தீபமாக காலையிலேருந்து ஈவினிங் நைட்டு வரைக்கும் நான் தூங்க போகிற வரைக்கும் நான் காலையில் எந்திரிச்சு தீபம் ஏற்றையில் என்ன அந்த குத்து விளக்கு நிறைய ஊற்றி வச்சுட்டேன் அப்படின்னா நைட்டு நான் தூங்க போகிற வரைக்கும் அந்த எண்ணெயே போதுமானதாக இருக்கும். கரெக்டாக இருக்கும் அந்த ஒரு நாள் பொழுது எரியிறதுக்கு. அப்புறம் மலை ஏற்றிட்டு நான் போய் தூங்க போவேன். அதனால் அந்த விநாயகர்கிட்டையும் பூஜை அறையில் வந்து முருகர்கிட்டையும் அந்த தீபம் பூஜை அறை பார்க்கும்போது முருகருடைய முகம் எனக்கு எப்போதும் தெரியணும். இப்போ ஹாலில் சோஃபாவில் உட்காந்து அப்படின்னா அந்த தீப ஒளியில் வந்து முருகருடைய முகம் அப்படியே தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்க்குறக்கே ஒரு மன அழுத்தம் இல்லாமல் மன திருப்தி அப்படியே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் அது மாதிரியெல்லாம் செஞ்சு பாருங்களேன். அணையா தீபம் நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள். அணையா தீபம் எரிய எரிய நம்மளுடைய வாழ்வாதாரம் ரொம்ப மேலோங்கி போயிட்டே இருக்கும். இதெல்லாம் வாழ்க்கையில் கண்ட உண்மை.
நாம் நினைப்போம் எண்ணெய் முடிஞ்சிரும், பட்ஜெட்லாம் பத்தாது அப்படிலாம் நினைப்போம். எவ்வளவோ செலவு பண்ணுறோம். எவ்வளவோ ஒரு சண்டே வந்துருச்சு அப்படின்னா மட்டன் சிக்கன் இதெல்லாம் வாங்குறதுக்கு எத்தனையோ காசு செலவு பண்ணுவோம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீபம் வைக்கிறதுக்கு சில பேர் வந்து கணக்கு பார்ப்பாங்க, எவ்வளோ எண்ணெய் வாங்குறது, மாதத்துக்கு இவ்வளோ எண்ணெய் வாங்கி தீபம் வைக்கணுமா அப்படியெல்லாம் யோசிப்பாங்க. தீபம் வச்சு பாருங்க, அணையா தீபம் வச்சு பாருங்க. ஆனால் நைட்டு நீங்கள் தூங்க போகும்போது வந்து மலை ஏற்றிடணும். ஏன்னா சில டைம் வந்து சேஃப்டி இருக்காது. அதனால் நாம் நடமாடிட்டு இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது மட்டும் அந்த தீபம் வைங்க. இப்போ எப்பாவது நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னா தீபத்தை மலையேற்றிட்டு போயிடுங்க. ஏன் அப்படின்னா நம்ம சேஃப்டிக்காக தான் சொல்கிறது. மலையேற்றிட்டு போயிட்டோம் அப்படின்னா வந்துட்டு கூட நம்ம வந்து தீபம் ஏற்றிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் எப்போதும் அணையா தீபம் நீங்கள் ஏற்றி பாருங்க. வாழ்க்கை உண்மையாலுமே எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாமல், கஷ்டங்கள் எவ்வளவு வந்தாலும் அது வந்து அப்படியே தவிடுபொடியாகும். நம்மளுக்கு ஒரு மன தைரியத்தை வந்து அது கொடுத்துட்டே இருக்கும். நம்மளுக்கு சோர்ந்து போக விடாது. அதிலிருந்து நம்மளுக்கு யோசிக்கக்கூடிய திறனை கொடுக்கும். வாழ்வு ரொம்ப மேலோங்கி போயிட்டே இருக்கும். செல்வ செழிப்பு அதிகரிக்கும். கடன் பிரச்சனை சீக்கிரம் தீரும். இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்கள், வாழ்வாதாரத்துக்கு முக்கியமான விஷயங்கள். அதனால் நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. அந்த அணையா தீபத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. செஞ்சு பாருங்கள். ஒரு மாதம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அதே போல் ஒரு சகோதரி வந்து நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அக்கா நான் உங்களை பார்த்து தான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் செஞ்சேன், எனக்கு நல்ல விஷயம் ஒன்று நடந்திருக்குக்கா, ரொம்ப நன்றிக்கான்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சகோதரி. இன்னும் நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும், வாழ்க்கையில் இன்னும் மேலோங்கி போகணும். நினச்ச காரியங்கள் எல்லாமே, நீங்கள் என்ன நினச்சி தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறீங்களோ அந்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக முடியணும் அப்படின்னு நானும் எல்லா தெய்வத்துக்கிட்டையும் வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு காலையிலே வந்து கருப்பட்டி பால், கருப்பட்டி வந்து வாங்கியாந்து வச்சுருக்கேன். அதை குட்டி குட்டியாக தட்டி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்பேன். சரி காலையில் கொஞ்சம் கருப்பட்டி பால் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கருப்பட்டி போட்டு பால் ஊற்றி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பச்சை பயிறு தான் இன்றைக்கி காலையில் பச்சை பயிறு, அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் பொரியல், ரசம், சாப்பாடு, இதெல்லாம் காலையில் நான் வந்து செஞ்ச சமையல். இப்போ பச்சை பயிரை கழுவி அடுப்பில் வச்சுருங்க. வச்சிட்டோம் அப்படின்னா அது தண்ணியோட சூடாகி அது நல்லா கொதிச்சிட்ருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வெங்காயம் வெட்டுறது, தக்காளி வெட்டுறது, பச்சை மிளகாய் வெட்டுறது இதெல்லாம் அதுக்கப்புறம் செய்யலாம். இதெல்லாம் என்ன அப்படின்னா சின்ன சின்ன டிப்ஸு, நம்மளுக்கு டைமும் சேவ் ஆகும், இன்னொன்று சமையலும் வேகமாக முடியும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், பச்சை பயிரை வந்து கடைஞ்சி, அதாவது தண்ணிக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் வெட்டி, தக்காளி வெட்டி, பச்சை மிளகாய் வெட்டி இதெல்லாம் வெட்டுற வரைக்கும் அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா பருப்பும் சூடாயிரும், தண்ணியும் கொதிச்சிரும் இல்லையா? வெங்காயம் பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு 5 விசில் விட்டீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து விசில் வர ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு டைம் சேவ் ஆகும், வேகமாக நம்மளுக்கு வந்து சமையல் முடியும். இன்னொன்று அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி சுடுதண்ணி வச்சு நம்ம ஊற்றிட்டோம்னாலுமே வந்து கேஸும் நம்மளுக்கு ரொம்ப மிச்சமாகும், சமையலும் வேகமாக முடியும். இப்போ பச்சை பயிரை வந்து எல்லாம் நறுக்கி போட்டுட்டு விசில் விடுறதுக்காக அந்த அடுப்பில் தூக்கி வச்சுட்டேன். 3 அடுப்பு இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து வேக வேகமாக எனக்கு வந்து சமையலை வந்து பிளான் பண்ணி பண்ணிவிடுவேன். 6 மணி 6:30 ஆனால் கூட 6:45 7 மணிங்கிறப்பவே வந்து தம்பி கிளம்பிடுவான். அதனால ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே படப்படன்னு எல்லாமே செஞ்சிருவேன் நான். எனக்கு இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு 6 மணி ஆகிடும். 6 மணி 6:10 ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளான் பண்ணி தான் நான் வந்து செஞ்சுக்குவேன். அந்த சமையல் டயத்தை மட்டும் வேஸ்ட்டு பண்ணாமல் எந்த நேரத்தில் எது பண்ணணுமோ அதை வந்து கரெக்டாக செஞ்சு கொண்டு போய்க்குவேன். இப்போ விசில் வந்து அடங்கிருச்சு. எடுத்து அப்படியே ஒரு தாழ்ந்தும் சின்னதாக ஒரு தாழ்ந்தும் ஒன்று கொடுத்தாச்சு. கொஞ்சம் வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு 2 வரமிளகா போட்டு கொஞ்சமாக வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து ஊற்றிட்டு அப்படியே நல்லா வெந்துருச்சு அப்படின்னா நம்ம குக்கர்லேயே அப்படியே வந்து கடைஞ்சிடலாம். கடைஞ்சிட்டு கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு நம்ம ஊற்றிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளவு தண்ணி அல்லது வந்து கெட்டியாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டோம் அப்படின்னா சூப்பரான பச்சை பயிறு கடையல் ரெடி ஆகிடும். இது உண்மையாலுமே சாப்பிட்றதுக்கு அவ்வளவு சூப்பராக இருக்கும். இது சப்பாத்திக்கு நல்லா இருக்கும். நல்லா சுட சுட சாதம் வச்சு கொஞ்சமாக நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டு அடிச்சுக்கவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரசம், சரி கொஞ்சமாக தக்காளி ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 தக்காளி அப்படியே ஒன்று ரெண்டாக அடித்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அரிசி களைஞ்ச தண்ணி வந்து ரெண்டாவது தண்ணி இருக்குல்ல, ஃபஸ்ட்டு தண்ணியை களைஞ்சி கீழே ஊற்றிடுவேன். ரெண்டாவது தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை ஊற்றி வடித்து வச்சுக்கிட்டேன். இந்த அரிசி களைஞ்ச தண்ணியில் வந்து ரசம் வச்சோம் அப்படின்னா ரசமும் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்மளுடைய உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி இந்த அரிசி களைஞ்ச தண்ணி. அதனால் அதையுமே வந்து நீங்கள் ரசம் வைக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். புளி ரசம்லாம் வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அரிசி களைஞ்ச தண்ணியில் தான் புளி ரசம் வைக்கணும். கிராமங்கள்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா அரிசி களைஞ்ச தண்ணியை கீழே ஊற்றாமல் அதில் தான் புளி ரசம் வைப்போம். அந்த டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் தான். நான் இந்த ரசமெல்லாம் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நான் வந்து கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஆனால் அவ்வளோ சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 3 நாள் ஆனாலும் இந்த ரசம் வந்து கெடவே கெடாது. எந்த ஒரு பொடியுமே போட மாட்டேன். கொஞ்சம் ஜீரகம், மிளகு, ஒரு வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு அடிச்சுட்டு அது கூட நல்லா நிறைய பூண்டு சேர்த்துக்குவேன். ஒரு 10 பூண்டுன்னு சொல்லுவோம்ல, அது அந்த அளவுக்கு சேர்த்துக்குவேன். அதையுமே ஒரு மிக்சிலேயோ இல்லை கல்லுலேயோ நல்லா தட்டி போட்டு தாளித்து விட்டுட்டு அப்படியே வந்து கரைச்சி வச்சுருந்த தக்காளி, புளி கரைசல் இதெல்லாம் சேர்த்து அப்படியே நல்லா நொங்கு நுரையுமா அப்படியே நுரைச்சி வரும்போது இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றிடணும். அதே பாத்திரத்தில் ரசத்தை வைக்கக்கூடாது, அதோட மனம் டேஸ்ட் எல்லாமே அடுத்த நாள் மாறிடும். அதனால் வேறு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருங்க. சமையல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கிச்சன் மேடை எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக தொடச்சி விட்டுட்டேன்.
ஏன்னா எனக்கு சமையல் முடித்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் வந்து எனக்கு இந்த அடுப்பெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணால் தான் எனக்கு அந்த மைண்ட் செட்டே கிச்சனுக்குள்ளே போகையில் நல்லாயிருக்கும். இன்னொன்று சிந்தினது எல்லாமே டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அது பிடிக்கவும் பிடிக்காது, நம்மளுக்கு வேலையும் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அதனால் கையோடு பார்த்தீங்க அப்படின்னா க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். பாத்திரம் மட்டும் சிங்குக்குள்ளே கிடந்தது, சரி அதை அப்புறம் வந்து கழுவிக்கலாம் அப்படின்னு அதை மட்டும் போட்டுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வெயில் வந்துருச்சு. சரி ரொம்ப வெயில் வர்றதுக்குள்ளேயும் போய் செடிகளுக்கு, ஏன்னா ரொம்ப வெயில் வந்தோடனையும் நம்ம செடிகளுக்கு தண்ணி விடக்கூடாது. ஒரு 8 மணிக்குள்ளே நம்ம தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஈவினிங் ஒரு 6:30க்கு மேலே தண்ணி விட்டோம் அப்படின்னா செடி ரொம்ப சூப்பராக வரும் அப்படிங்கிறக்காக அடுப்பை மட்டும் தொடச்சி விட்டுட்டு அப்புறம் பாத்திரம் கழுவிக்கலான்னு சொல்லிவிட்டு அப்படியே செடிகளுக்கும் போய் வெளியிலலாம் தண்ணி விட்டுட்டு வந்துட்டேன். இன்றைக்கி காலையில் 4 மணிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 8:30 வரைக்கும் நான் செய்த வேலைகளை அப்படியே ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க, அக்கா ஈவினிங் ரொட்டீன் vlog கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக சகோதரி ஈவினிங் 4 மணிலேருந்து நான் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவாக நான் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். அதே போல் இந்த இடத்துல வச்சிருக்கு இல்லையா இந்த வயலட் கலரு செடி பூவெல்லாம் இருக்குதுல்ல, இது வந்து கேட்டிருந்தீங்க, ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அக்கா இது அழகாக இருக்குது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. இது வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். 100 ரூபாயோ 150 ரூபாயோ அந்த ரேட்டுக்குள்ளே தான் வந்தது. இதான் கோடு கொடுத்தா ஓப்பன் ஆகலையே, நான் எப்படி கொடுக்குறது? அதனால் நீங்களே வந்து ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ்ன்னு சொல்லி போட்டு செக் பண்ணி பாருங்கள், வரும். கிடச்சிது அப்படின்னா வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து காயெல்லாம் செஞ்சுட்டு மீதமானதெல்லாம் எடுத்துக்கொண்டே ஃப்ரிட்ஜில் வச்சு விட்டுட்டு அப்புறம் அப்படியே செடிகளுக்கும் தண்ணி விட போயிட்டேன். காலையில் வச்ச தீபம் எல்லாம் அப்படியே துளசி மாடத்துட்டே இருந்தது. அதெல்லாம் எடுத்துக்கொண்டே மேலே வச்சிருவேன். எப்போதும் ஜன்னலுக்கிட்ட வச்சிருவேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து எல்லா செடிகளுக்கும் அப்படியே தண்ணியும் விட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து நான் செய்த வேலைகளை விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் நம்மளுடைய vlog வந்து எல்லாருக்கும் போய் சேரும். அதனால் நம்மளோட இப்படி ஒரு சேனல் இயங்குது அப்படிங்கிறதே தெரிய வரும். அதனால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே போல் ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க, என்ன அப்படின்னா, அக்கா அந்த துளசி செடி நல்லா ஹெல்த்தியாக நீங்கள் வளர்க்குறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. இது வரைக்கும் நான் அதுக்கு இன்னும் உரமெல்லாம் கொடுக்கல. அப்படியே வந்து சும்மா லைட்டாக காலையிலையும் சாயந்தரமும் லைட்டாக தண்ணி மட்டும்தான் விடுறேன் எல்லா செடிகளுக்கும். அதனால தான் அது அந்தளவுக்கு வந்து க்ரோத் வருது அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இல்லை நல்ல க்ரோத்திங் வரணும் அப்படின்னா லைட்டாக கொஞ்சமாக வந்து டிஏபி உரம் வந்து எல்லா செடிகளுக்கும் கொடுங்க. நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன், இன்னும் செடிகளுக்கு எதுக்குமே கொடுக்கல. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால தான் கொடுக்காம யோசனை பண்ணிகிட்ருக்கேன். கொடுக்கும்போது உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக கொடுக்குறேன். அப்படியே எல்லா செடிகளுக்கும் லைட்டாக வந்து தண்ணி மட்டுமே விடுங்க. இதை தான் நான் வந்து சொல்லிகிட்டே இருக்கேன். ஏன்னா வெயில் அவ்வளோ வெயில் இருக்குது இல்லையா.
அப்புறம் நம்ம வாங்கியாந்து வச்ச அந்த ரோஸ் செடியெல்லாம் ஒவ்வொரு பூ வந்து பூத்துருக்குது. ஒன்று வந்து பன்னீர் ரோஸு ஒரு பூ வந்து பூத்துருக்குது. அது போல் பார்த்திங்கன்னா இந்த 7 டேஸ் ரோஸுன்னு சொல்லுவோம்ல, 7 நாளும் பூ வந்து கொத்து கொத்தாக பூக்குமே, அது வந்து ஒரே ஒரு பூ வந்து விட்டுருக்குது. ஆனால் வந்து நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்ச மாதிரி ஹெல்த்தியாக வரவே இல்லை. ஆனால் அப்படி ஒரு மாதிரி வந்து சோர்ந்து போய் தான் அந்த பிளான்ட்ஸ் இருக்குது. அது என்னன்னு தெரியல. ஒருவேளை வெயிலுக்காக தான் அப்படி இருக்குது அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். யாருக்காவது தெரிஞ்சுது அப்படின்னா கூட உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெத்தலை கொடி நல்லா தழைச்சி கீழே வரைக்குமே வந்துருச்சு. இதையுமே வந்து நல்லா கயிறு போட்டு மேலே இழுத்து கட்டி விடணும். இப்போ பாருங்கள், நான் வந்து அப்படியே அந்த செடிகளை காட்டுறேன். இது வந்து அடுக்கு மல்லிப்பூவு பாருங்கள், சூப்பராக பூத்துருக்குது. காலையில் எனக்கு தெரியல, சரியாக கவனிக்கல. ஆனால் நல்ல மணமாக இருந்தது, அவ்வளோ மணமாக இருந்தது. சரி அப்படியே இருக்கட்டும், நல்லா இருக்கே ஸ்மெல் அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டேன். இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பன்னீர் ரோஸும் ஒரு 7 டேஸ் ரோஸும் பூத்துருக்குது. இந்த செடியெல்லாம் வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வரும்போது நல்லா அடர்த்தியாக இருந்தது. அதுக்கு ஒருவேளை அந்த உரம் இல்லாதனால அப்படி எது இருக்குதா என்னங்கிறது தெரியல. தெரிஞ்சதுன்னா உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து திராட்சை கொடி இப்போ தான் வந்து வச்சு விட்டு இப்போ ஓரளவுக்கு வந்து நல்லா தழைஞ்சு வந்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து 8 மணி வரைக்கும் நான் செய்த வேலைகளை vlog-ஆ கொடுத்துருக்கேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.